பேராமெடிக்கலுக்கும், அதாவது பேராமெடிக்கல்னு சொல்லக்கூடிய இணை மருத்துவத்துக்கும் மருத்துவம் தொடர்பான படிப்புகளுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம் என்ன சார்?
அதாவது பேராமெடிக்கல் கோர்சஸ் அப்படின்னு நம்ம இணை மருத்துவம் அல்லது மருத்துவம் சார்ந்த படிப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். டைரக்டாக இது நீங்கள் டாக்டர் ஆகிறதில்ல, மருத்துவம் கொடுக்கறதில்ல. ஆனால் மருத்துவரின் மேற்பார்வையின் கீழே நிறைய வகையான சிகிச்சைகளோ அல்லது சிகிச்சைகளுக்கு உதவிகளோ செய்கிறீங்க. அதைத்தான் பேராமெடிக்கல் கோர்சஸ் அப்படிங்கிறோம். ஸோ இதுக்கு பிரதானமான நம்ம படிப்பு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கிளியராக புரிஞ்சிடும். இதில் பிரதானமான இரு படிப்புகள் என்ன? BSc nursing, B pharmacy. அதாவது பி ஃபார்மசி முடித்தாதான் மருந்து ஆளுநராக நீங்கள் வேலை செய்ய முடியும். அதே மாதிரி பிஎஸ்சி நர்சிங் படித்தாதான் நீங்கள் செவிலியராக வேலை செய்ய முடியும். ஸோ இது ரெண்டும் நம்ம முக்கியமாக சொல்லக்கூடிய பேராமெடிக்கல் கோர்சஸ் நமக்கு ரொம்ப கிளியராக புரியும். ஆனால் இது இல்லாமல் 17க்கும் மேற்பட்ட பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ் இருக்குது. உதாரணத்துக்கு பிபிடி எனப்படும் ஃபிசியோதெரபிஸ்ட் இயன்முறை மருத்துவர் கோர்ஸு, பிஓடி எனப்படும் occupational therapist course, BASLP audiometry and speech language pathology அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடியோமெட்ரிஸ்டா ஸ்பீச் தெரபிஸ்ட்னு சொல்லுவாங்க, அதற்கான course, clinical nutrition, radiography and imaging technology, so critical care technology, cardiac care technology, இந்த மாதிரி ஒவ்வொரு குறிப்பிட்ட மருத்துவம் சார்ந்த துறையிலையும் இந்த மருத்துவம் சார்ந்த படிப்புகள் இருக்குது. Paramedical degree courses. இந்த பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ்ங்கிறது 4 வருட பட்டப்படிப்பு. ஸோ இப்போ நம்ம எம்பிபிஎஸ் சொல்லும்போது ப்ராப்ளி சொல்லலை, நான் 5.5 வருடம் உள்ள பட்டப்படிப்பு, பிடிஎஸ்ங்கிறது 5 வருடம் உள்ள பட்டப்படிப்பு. இதெல்லாம் 4 வருடம் உள்ள பட்டப்படிப்புகள், இளங்கலை பட்டப்படிப்புகள். ஸோ இது இல்லாமல் பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ், இது இல்லாமல் பேராமெடிக்கல் டிப்ளமோ கோர்சஸ் இருக்குது. டிப்ளமோ நர்சிங், டிப்ளமோ ஃபார்மசி அப்படிங்கிற மாதிரி. அது இல்லாமல் சர்டிஃபிகேட் கோர்சஸ் இருக்குது. 2 வருடம் 1 வருடத்திற்கான சர்டிஃபிகேட் கோர்சஸ் இருக்குது. ஸோ இந்த மருத்துவம் சார்ந்த படிப்புகளில் பல்வேறு கோர்சஸ் இருக்குது. அதாவது நர்சிங் கல்லூரிகளே எடுத்துக்கிட்டோம்னா 400 கல்லூரிகளுக்கு மேலே தனியாரில் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இதில் இருக்கிற சீட் நம்பர்ஸும் நிறைய. ஸோ மருத்துவம் சார்ந்த படிப்புகளில் பல்வேறு படிப்புகள் இருக்குங்கிறத நம்ம மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ பேராமெடிக்கல் சார்ந்த டிகிரி கோர்சஸ் பட்ட படிப்புகள்னால் 4 வருஷம்னு சொன்னீங்க, 4 ஆண்டுகள் அதை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க. அப்போது சர்டிஃபிகேட் கோர்ஸ் எத்தனை வருஷம் படிக்கணும், டிப்ளமோ கோர்ஸ் எத்தனை வருஷம் படிக்கணும்? இப்போ இன்ஜினியரிங்னு நம்ம பார்த்துக்கிறோம்னா டிப்ளமோலேருந்து டேரெக்டாக பிஇ ஜாயின் பண்ணலாம். அப்படி இதில் டிப்ளமோ படிச்சுட்டா டிகிரி கோர்ஸ் ஜாயின் பண்ண முடியுமா?
இதில் பார்த்தோம்னா குறிப்பிட்ட ஒவ்வொரு கோர்ஸுக்கும் ரூல்ஸ் மாறும். பட் இருந்தாலும் ஜென்ரலாக சொன்னோம்னா டிகிரி கோர்சஸ் 4 இயர்ஸ், Diploma courses 3 years, diploma nursing, diploma pharmacy 3 year courses. Certificate courses 2 year கோர்ஸும் இருக்குது, 1 இயர் கோர்ஸும் இருக்குது. அது அந்த கோர்ஸோட தேவையை பொறுத்தது. ஸோ சர்டிஃபிகேட் கோர்சஸ் வந்து 2 வருட படிப்புகளும் இருக்குது, 1 வருட படிப்பும் இருக்குது. டிப்ளமோ முடித்தால் லேட்ரல் என்ட்ரி போகலாம். லேட்ரல் என்ட்ரி நம்ம பிஎஸ்சி நர்சிங்க்கோ பி ஃபார்மசிக்கோ உண்டு. சரியா? மற்ற டிப்ளமோ மற்ற சர்டிஃபிகேட் கோர்சஸில் லேட்ரல் என்ட்ரிங்கிறது அந்தந்த கோர்ஸோட ரூல்ஸை பொறுத்தது. நிறைய விஷயங்களில் லேட்ரல் என்ட்ரி இருக்காது. ஜென்ரலாக ஃபார்மசிக்கும் நர்சிங்க்கும் லேட்ரல் என்ட்ரி இருக்குங்கிறத மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த 2 கோர்ஸ்க்கும் பேச்சுலர் கோர்ஸும் இருக்குது, அதாவது 4 வருட பட்டப்படிப்பும் இருக்குது, டிப்ளமோ கோர்ஸும் இருக்குது. சர்டிஃபிகேட் கோர்ஸ் எல்லாம் பொதுவாக நமக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு அந்த மாதிரி உதவியாக இருக்குமே தவிர மேலே நீங்கள் ஒரு டிகிரி கோர்ஸ்க்கு இதுக்கு தனியான ஒதுக்கீடு இருக்கா, லேட்ரல் என்ட்ரி இருக்கா அப்படின்னா சர்டிஃபிகேட் கோர்ஸ்லலாம் இருக்காது.